உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ஐயா, இந்த மாநாடை பற்றி சொல்லுங்க.
SRM பல்கலைக்கழகம் விருந்தோம்பலில் அல்லது கட்சிகள் மாநாடுகள் நடத்துவதில் அல்லது ஆன்மீக அமைப்புகள் அரங்குகள் அமைத்து அதை நடத்துவதில் மிகப்பெரிய அனுபவத்தை கொண்டிருக்கிறது. அதனால தான் ஆறாவது அனைத்துலக சைவ சித்தாந்த மாநாட்டில் SRM பல்கலைக்கழகத்துக்கு சென்றால் அதற்கான ஏற்பாடுகளை சரியாக செய்து கொடுப்பார்கள் என்ற அடிப்படையில் தருமபுர ஆதீனம் எங்களை அணுகினார்கள். அதை நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். மிக சிறப்பாக அதை செய்து கொடுத்து எங்களுடைய தமிழ் பணியை உலகளவில் இருக்கிற தமிழ் மக்களினுடைய அன்பை பெறுகிற வகையில் அது சிறப்பாக நடத்தி கொடுப்போம்.
ஐயா, தமிழகத்தில் ஆன்மீக பணிகள் எப்படி இருக்குது? இந்த ஆன்மீக இந்து சமய அறநிலையத்துறையோட ஏற்பாடுகள்லாம் எப்படி செய்யப்பட்டிருக்கு?
தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஒரு ஏற்பாடு, அதற்கான ஒரு அமைச்சரவை, அவர்கள் விரும்புபவர்கள் அங்கே அறங்காவலாக இருப்பார்கள் என்ற எண்ணத்தை இவர்கள் ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். என்னை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில் அது தேவையற்றது. கோயில்கள் என்றால் இவர்கள் கட்டுவதில்லை. பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் அரசர்கள் கட்டினார்கள். அதை நடத்துவதற்கு, தொடர்ந்து நடத்துவதற்கு அதற்கான நில ஆதாரங்களை கொடுத்து சென்றார்கள். இதற்கிடையில் எதற்காக இந்த அரசு தங்களுடைய மூக்கை நுழைத்து கொண்டு நாங்கள் தான் அந்த அறநிலையத்துறை என்று வைத்து அங்கே அரசியல் செய்கிறார்கள்? அது தேவையற்றது.
இப்போ தமிழகத்தில் மும்மொழி கொள்கையை ஏற்க மாட்டோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா மும்மொழி கொள்கை வந்து பார்த்தீங்கன்னா இந்தியை திணிக்கிறாங்கன்னு சொல்லி தமிழகத்தில் சொல்கிறாங்க. உங்களுடைய பார்வை?
நான் மும்மொழி கொள்கையை ஆதரிக்கிறேன், ஏற்கிறேன், கண்டிப்பாக வர வேண்டும் என்று நான் உறுதியாக சொல்லுகிறேன். அது ஏன்னா இவங்க இந்திய அளவில் எல்லா மாநிலங்களும் ஏற்றுக்கொள்கிற பொழுது, மூன்றாவது மொழி ஏற்றுக்கொள்கிற பொழுது இவர்கள் ஏன் மறுக்கிறார்கள்? ஏனென்றால் இவர்கள் மைய அரசை எதிர்க்கிறோம் பார், அந்த சக்தி எங்களிடம்தான் இருக்கிறது, ஆகவே இந்த மீடியா வெளிச்சமெல்லாம் எங்கள் மேலே படணும் அப்படிங்கிற அர்த்தத்தில் இவங்க பண்ணுறாங்க. படிக்கிறவங்க யார்? மாணவர்கள். இன்றைக்காவது பள்ளி மாணவன் எவனாவது ஐயா எனக்கு மொழி மூணாவது மொழி வேணும்னு சொன்னானா? எந்த பெற்றோர்கள் சொன்னார்களா? இல்லை. இவருங்க ஒன்று மூன்றாவது மொழி மைய அரசுன்னு சொல்கிறது என்னென்னா, நீங்கள் சில வயதில் பல மொழிகளை கற்றுக்கொள்ளுங்கள். ஒன்று தமிழ் தாய்மொழி, இரண்டாவது ஆங்கிலம், மூன்றாவது இந்தியாவில் ஏதாவது ஒரு மொழியை கற்றுக்கொள்ளுங்கள். அவங்க எப்பவுமே ஹிந்தி படின்னு சொன்னதே இல்லை. ஆனால் இவங்க வந்து மூன்றாவது மொழியினாலே இவங்களுக்குள்ள ஒரு பயம், மக்கள் வந்து ஹிந்தி படிச்சிருவாங்களோ அப்படின்னு பயத்தினால இவங்க வந்து தேவையில்லாமல் இவங்க மூக்கம் வச்சு ஐயோ ஹிந்தி வந்துடும். அவங்க யாரும் சொல்லலை அப்படி. மூன்றாவது சின்ன வயசில் மொழி நிறைய கற்றுக்கிறது நல்லது. கற்றுக்கிற அந்த இளமையில் அந்த எண்ணம் இருக்கும். குழந்தைகளுக்கு ஈஸியாக கற்றுப்பாங்க. ஒரு முதிய வயது பண்ணி போய் மூன்றாவது மொழி படிக்கிறது கஷ்டம். அதனால் சின்ன வயது அவங்க கற்றுக்கிறது ஏதோ உனக்கு என்ன நஷ்டன்ற நான், உனக்கு என்ன நஷ்டம்? இப்போ அதுக்கு பதிலாக இன்றைக்கி இருக்கிற அரசியலில் இருக்கிறவங்க, சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், இவங்கெல்லாம் அவங்க பிள்ளைங்க எங்கே படிக்கிறாங்க? எல்லாம் சிபிஎஸ்சி ஸ்கூல். அங்கன்னா ஆங்கிலம் இருக்குது, ஹிந்தி இருக்குது, தமிழ் இருக்குது. ஆக உங்கள் பிள்ளைகள்லாம் படிக்கலாம் ஹிந்தியில். ஆனால் சாதாரண ஏழைப்பட்ட மக்கள் அவங்க படிக்கிறதை நீங்கள் தடுப்பீங்க. அதே மாதிரி நீங்கள் நிறைய சிபிஎஸ்சி ஸ்கூல் எல்லாம் நடத்துகிறீங்க. அவங்க பிள்ளைகள் படிக்கிறது ஒரு பக்கம், இவங்களே ஸ்கூல்ஸ் நடத்துகிறாங்க. அது சிபிஎஸ்சி பாடத்திட்டம், அதில் பிற மொழி வருது, ஹிந்தியோ ஜெர்மனோ வருது. ஆக உங்கள் குடும்பத்துக்கு ஒன்று, ஏழை பாவப்பட்ட தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒன்று. இது என்ன இருக்குது?
தமிழகத்தில் கட்டாயம் இந்தி தேவையா?
ஹிந்தியே விட்டுருங்கிறேன். நீங்களாம் இல்லாத ஒன்று நீங்கள் வந்து நாங்கள் வந்து ஹிந்தி படின்னு என்றைக்கு சொன்னாங்க உங்கள்கிட்ட? சொல்லலை. மூன்றாவது மொழின்னு வரும்போது ஒருத்தர் மலையாளம் எடுப்பான், ஒருத்தர் கன்னடா பாஷை பண்ணுவான், ஒருத்தர் தெலுங்கு படிப்பான். அதில் ஒருத்தன் வேணா ஹிந்தி படித்தா what is your problem? அவனுக்கு உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் அதில்? அவனுக்கு இளமை இருக்குது, படிக்கிறதுக்கு ஒன்று.
ஐயா, அதே போல் தமிழகத்தில் சாதி வாரிய கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் சொல்லிட்டு தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா அதை கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் தமிழக அரசு என்ன சொல்றாங்கன்னா, மத்திய அரசு தான் அதை நடத்தணும்னு சொல்லி அவங்க அழுத்தம் திருத்தமாக சொல்லிட்டு இருக்காங்க.
எல்லாம் பீகார் பண்ணிட்டாங்க, தெலுங்கானா பண்ணிட்டாங்க. இதெல்லாம் வந்து லேம் எக்ஸ்கியூஸ், ஏமாத்துற வேலை இது. இப்போ உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்? இங்கே என்ன ப்ராப்ளம்னா, இங்கெல்லாம் எடுக்க ஆரம்பித்து ஆட்சியில் இருக்க நம்மளெல்லாம் கணக்கு போடும்போது ஜாதியில் ஜீரோ, நம்ம மாட்டிக்குமோ அப்படிங்கிறது தான். இல்லைன்னா உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்? இன்றைக்கி ஒரு லட்சம் பேர் இருக்கிறவனுக்கு ஒரு எண்ணிக்கை, 10 லட்சம் பேருக்கு இன்னொரு எண்ணிக்கையில் நீங்கள் செய்ய போகிறீங்க. அதில் உங்களுக்கு இப்போ அதான் சொல்கிறாங்களே, ஒரே குடும்பத்தில் 3 மந்திரி இருக்கிறான். ஆனால் பல கோடி மக்கள் இருக்கிற வன்னியரில் மந்திரி காணும். அப்போது அந்த பயம்தான் உங்களுக்கு. சுற்றி வளைச்சி இந்த கணக்கு பாட்ட போனால், மக்கள் தொகையில் பண்ணால் எல்லா விதத்திலும் நாம் பாதிக்கப்படுவோம். குடும்பம் பாதிக்கப்படும், கட்சியில் இருக்கிற இந்த மாதிரி பல பேர் இருக்கிறான், அவன் பாதிக்கப்படுவான். இதுதான் ப்ராப்ளம். எல்லாம் அவங்க செல்ஃப் தான்.